raam critic நேயர்களுக்கு வணக்கம். ragul காந்தியின் நாடாளுமன்ற பேச்சு உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கதா? சங்குகளின் கதறல். இதன் பேரில் தான் நீங்கள் நம்ம பேச போகிறோம். நீங்கள்லாம் இந்துக்கள் இல்லை, இந்துக்கள் வந்து உண்மையான இந்துக்கள் இல்லை, நீங்கள்லாம் இந்துக்களோட விரோதிகள். ஆர்எஸ்எஸ் பா பிஜேபியில் இருக்கிற இந்துக்கள் இந்துக்களுடைய விரோதி. நீங்கள் பேசுகிறதும் இந்துத்துவம் கிடையாது, இந்து இந்துக்களுக்கு சாதகமாக நீங்கள் நடந்துக்கல அப்படின்னு அவர் வச்ச விவாதம். சரி, அவங்கெல்லாம் இந்துக்கள் இல்லை அப்படின்னா அப்போ யார் இந்துக்கள், அப்போ அவங்க யார்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ragul காந்தியோடைய பார்லிமெண்ட் ஸ்பீச் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாமல் யாரையும் விட்டு வைக்காமல் எல்லாத்தையும் போட்டு தொலைச்சி எடுத்துருக்கிறார். ப்ரூட்டுவல் அட்டாக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வெளுத்து வாங்கியிருக்கிறாரு. உனக்கு கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லையா, இப்படியா பேசுறது அப்படிங்கிற மாதிரியான சூழல் அங்கே உருவாச்சு. எதிரணியான இருக்கிற பாஜக உண்மையிலேயே வந்து கடப்பாறையை முழுங்கிட்டு அவங்களால ஜீரணிக்க முடியாத அளவுக்கு என்னடா இவங்ககிட்ட மாட்டிக்கிட்டு நம்ம சிக்கிக்கிட்டு தவிக்கிறோமே அப்படின்னு ரொம்ப வேதனையோட ரொம்ப தலைகுனிவோட, அதுவும் ragul காந்தி பேசினப்பெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு மணி நேரம் வீடியோவெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா modi கிட்ட ஃபோக்கஸ்ஸு கொண்டு போகிறாங்க கேமரா, மூஞ்சில் ஈயாடல, அவ்வளோ ஒரு சோகம். இங்கே தான் ஒரு மனுஷன் விடாமல் அடிக்கிறாரு. ஓம் பிர்லா ஓம் பிர்லா வந்து அதை அதை தொடர்ந்து மோடியை தாக்குறத, வார்த்தையால் தாக்குறத, அதை நிறுத்துறதுக்கு ஓம் பிர்லா முயற்சித்தா ஓம் பிர்லாவுக்கும் விழுகுது. எம்பிக்கள் விமர்சித்தா எம்பிக்களுக்கும் உடனே பதில் கொடுக்குறாரு. அங்கே அங்கே பின்னாடி நின்று ஒருத்தர் தேவையில்லாத கத்துன அந்த வார்த்தைக்கு கூட தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. யாருக்குமே வந்து விளக்கம் கொடுக்க முடியாமல் அப்படி அமரவே கிடையாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வரைக்கும் வந்து கடந்த பத்தாண்டுகளில் மணிப்பூருக்கு கூட நாம் கத்தணும், மோடியை பேச சொல்லுங்கள், மோடியை பேச சொல்லுங்கன்னு. அப்பயும் கூட modi வந்து எதிரில் நின்று பேச முடியல அவரால், அவர் பேசவும் இல்லை, நம்மளெல்லாம் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கல. ஆனால் இன்னைக்கு இந்த ரெண்டு மணி நேரம் ragul காந்தியோட பேச்சு, அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே ராஜ்நாத் சிங் எந்திரிச்சு பதில் தரார், அமித்ஷா எந்திரிச்சு பதில் தர்றார், modi எந்திரிச்சு பேசுகிறார், அதுக்கு பதில் சொல்கிறார் modi. மோடியை இன்னைக்கு பேச வச்சுருக்கிறாங்க, அதே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நாடாளுமன்றத்துக்கு ஒரு முக்கியமாக வர்றதே இல்லை. இங்கே பேசுகிறதெல்லாம் நிர்மலா சீதாராமனும் அமித்ஷாவும் ரெண்டு பேர் தான் பேசுவாங்க. இவங்களை தவிர வேறு யாரும் அங்கே பேசவும் மாட்டாங்க. முக்கியமான நிகழ்வுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கிறது, அதுவும் அவங்களுக்கு சாதகமான ஏதாவது பில் பாஸ் பண்ணணுன்னா மட்டும்தான் modi வருவார். மற்றபடி எதிர்கட்சியோட கலந்துரையாடல், எழு எதிர்கட்சியோட கேள்விகளுக்கு பதிலளிக்கலாம் அவர் என்ன எப்பயுமே அவர் வந்ததே கிடையாது. இன்றைக்கி முதல் முறையாக ragul gandhi அவரை பேச வச்சிருக்கிறார். இதே ஒரு மாபெரும் வெற்றி தான். உடனே இங்கே சங்கிகள் எடுத்துக்குவாங்க, நீங்கள் என்னதான் இருந்தாலும் எதிர்கட்சியாக தான் இருக்கிறீங்க, என்னத்தை கிழிக்க போகிறீங்க, உங்களால் என்ன பண்ண முடியும்? அதே மாதிரி இன்னொருத்தர் இன்னொரு விஷயம், ஒரு ஆறுதல் அளிக்கிற விஷயம். இப்போ நாமெல்லாம் வந்து Congress உக்கு ஓட்டு போட்டோம் இல்லையா? Congress அதாவது இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டோம். இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டவங்க எல்லாத்தையும் சமூக வலைதளங்கள்லையோ இல்லை நேர்லையோ கூட ஒரு சிலர் இந்த வார்த்தையை கேட்டிருக்கலாம். என்னென்னா, நீங்கள்லாம் ஜெயிச்சு என்ன ஆக போகிறீங்க, நீங்கள் ஜெயிக்கவும் இல்லை, எதிர்கட்சியாக போய் உக்காரத்துக்கு இந்த ஓட்டை வாங்கி என்ன பண்ண போகிறீங்க, எப்படி இருந்தாலும் modi வரப்போகிறாரு அப்படின்னும், modi ஜெயிச்ச பின்னாடி அவர் ஆட்சி அமைச்ச பின்னாடி இப்படி பேசுனது நம்ம பார்த்தோம். ஆனால் ragul காந்தியோட அந்த ரெண்டு மணி நேரம் ஸ்பீச்சு ஒட்டுமொத்த எல்லாத்துடைய விமர்சகர் வாயும் சுத்தமாக மூடிடுச்சு. சொல்லப்போனால் அந்த பிஜேபி, தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபிக்காரங்களால் நேற்று நியூஸ் தமிழ் எயிட்டீன்லேயும் நடந்த டிபேட்லேயே இருக்கட்டும், எந்த டிபேட்லேயுமே வந்து அவங்களால வந்து Congress உக்கு பதில் சொல்ல முடியல. ragul காந்தியோட ஸ்பீச்சுக்கு இவங்களால பதில் சொல்ல முடியல. எல்லாரும் வந்து தண்ணி குடிச்சிட்டாங்க. பத்திரிகையாளரை சந்திக்காத modi அப்படின்லாம் பேசியிருக்கிறோம். இப்போ ரீசெண்டாக வந்து இந்த எலெக்ஷனில் மட்டும்தான் வந்து க நிறைய பேரை modi வந்து சந்தித்தார், பேட்டி கொடுத்தாரு. அதுவும் அவருக்கு ஆமாஞ்சாமி போடுற அவங்களுக்கு மட்டும்தான் பேட்டி கொடுத்தார், மற்ற எல்லாத்துக்கும் கொடுக்கல. ஆனால் modi தண்ணி குடித்த ஒரு நிகழ்வும் இருக்குது. கரண் தாப்பரோட இன்டர்வியூவில் அவரோட கேள்விக்கு பதில் சொல்ல அவர் தண்ணி குடித்தார். ஸோ இந்த மாதிரியான ஒரு எதிர்கேள்வியை எதிர்கொள்ள முடியாத ஒரு பிரதமராக இருந்தார். அவரை பற்றின அவதூறுகளையும் இது எல்லாத்தையும் எதிர்கொள்ள தகுதி இல்லாத, தைரியம் இல்லாத ஒரு பிரதமராக இருந்தார். அது வந்து நம்மளுக்கு எல்லாமே வெட்டார வெளிச்சமாக தெரிஞ்சுது. இன்னைக்கு ragul காந்தியோட ஸ்பீச்சும் அவரை டோட்டலி அட்டாக் பண்ணிச்சு. அவங்களால அதுக்கு பதிலே சொல்ல முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. இதை டைவர்ட் பண்ணாங்க இன்னொரு விதமாக. நீங்கள் வந்து ஹிந்துக்களையே வந்து கேவலப்படுத்துறீங்க. இப்போ இன்னைக்கு வரைக்கும் போயிட்டுருக்கு. ragul gandhi வந்து ஹிந்துக்களுக்கு விரோதியாக நடந்துக்கிட்டாரு, சிவனோட ஃபோட்டோ தான் எடுத்து காட்டுறார், சிவபெருமானோடைய அபயமுத்ராவை காட்டுறார். அதாவது எல்லோரையும் காக்கணும், அன்பு செலுத்தணும், அன்பே சிவம் அப்படின்ற பாணியில் தான் அவர் பேசுகிறார். உடனே சிவ சிவனோட ஃபோட்டோ காட்டக்கூடாது அப்படின்னு அப்படின்னு சொன்ன உடனே, ஏன் சிவனுக்கு இங்கே இடம் இல்லையா, அப்போ இந்து மக்கள் இங்கே அதிகமாக இல்லையா, இப்போ இதெல்லாம் ஒரு பேச இந்து மக்கள் இங்கே அதிகமாக இல்லையா, இங்கே இருக்கிற இந்து மக்களுக்கு சிவன் உங்களுக்கு பெருசாக தெரியலையா அப்படின்லாம் ஆரம்பிக்கிறார். இல்லைன்னா வம்பா போச்சுன்னு ஓம் பிர்லா நாம் எதுக்குடா அதை பே காட்டக்கூடாதுன்னு சொன்னோம் அப்படின்னு உடனே அவை குறிப்பு சட்டம்னு ஒன்று, சட்ட விதிகள்னு ஒன்று இருக்குது. அந்த விதியில் அந்த விதியின் கீழே வந்து இந்த மாதிரி மதத்தை குறிப்பிடுகிற எந்த ஒரு ஃபோட்டோவிலையும் காட்டக்கூடாது, இது விதி உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறாரு. சரி, இந்த ஃபோட்டோவை நான் காட்டணுன்ற அவசியம் இல்லை, ஆனால் அந்த ஃபோட்டோ எல்லாத்துக்கும் தெரியும். இதில் வந்து சிவன் அபயமுத்ராவை காட்டுறாரு, எல்லோரையும் காக்கணும்னு சொல்கிறாரு. அதே மாதிரி பாம்பு, கழுத்தில் இருக்கிற பாம்பு, அதுக்கு ஒரு விளக்கம், தெளிவான விளக்கம், அவ்வளோ தைரியமான ஒரு விளக்கத்தை சொன்னார். அந்த திரிசூலம் இருக்கு இல்லையா, அந்த திரிசூலம் ரைட்டில் வச்சிருக்கல, அவர் லெஃப்டில் வச்சுருக்காரு. அது அவருக்கு சிவனுக்கு பின்னாடி இருக்குது சூலம். ஸோ அதனால் அவர் வந்து அதை எல்லோரையும் அழிப்புறதுக்கான ஒரு கோலாக அவர் வச்சிடல, அவர் ஆயுதமாக அதை வச்சிடல அப்படின்னு அந்த சிவனை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் தரார். அது மட்டும் இல்லை, இஸ்லாமியர்களை பற்றியும் அவங்களுக்கான அந்த ஒரு ஃபோட்டோவையும் காட்டுறாரு. கிறிஸ்தவர்களுக்கான சிலுவை, அந்த இயேசுநாதர் அதையும் எடுத்து அதை பற்றியும் பேசுகிறாரு. எல்லாமே என்ன சொல்லுது, அன்பே சிவம். அதே மாதிரி அவங்க வந்து எல்லோரும் எல்லா உயிரினங்கள் மேலும் அன்பு செலுத்து, இது எல்லாமே இப்படி தான் சொல்லுது. அது ஜெயின மதத்தை பற்றியும் பேசுகிறாரு, சீக்கிய மதத்தை பற்றியும் பேசுகிறாரு. எல்லாத்தையும் பேசிட்டு நீங்கள்லாம் இந்துக்கள் இல்லைங்கிறார். ஏன், எதுக்கு? பாஜக வந்து இந்துக்களுக்கு சாதகமான கட்சி தானே, எப்பயுமே இந்துக்கள் இந்து இந்துத்துவான் தானே பேசும். அப்போ அதை ஏன் இந்துக்களுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்கள் இந்துக்களை வந்து அழிக்கிறீங்க, உங்களுக்கும் இந்துக்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஏன் போட்டு கிழிச்சு எடுக்கிறாரு ragul காந்தி அப்படிங்கிற விவரம் நம்ம பார்க்கணும். ஏன்னு சொல்லிட்டா, எப்பயுமே வந்து இந்துக்களுக்கு விரோதி அப்படின்னு ஒருத்தர் பேசணும் அப்படின்னா அவங்க இந்து மதத்துக்கு ஏதாவது ஒரு தீங்கு செஞ்சிருக்கணும் இல்லையா? இவங்க இந்து மதத்தை தான் தூக்கி பிடிக்கிறாங்க, ராமரை கொண்டு போய் கொண்டாடுறாங்க. இங்கே ஜெய் ஜெகநாத்னார் modi, ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு இருந்தார். ராமர் கை விட்ட உடனே உடனே ஜெய் ஜெகநாத்துக்கு மாறினார். அப்புறம் பாராளுமன்றத்தில் இருக்கிற காந்தி சிலையை நகர்த்தினாங்க. இதெல்லாம் நடந்தது. இப்போ இவங்களை இந்துக்கள் இல்லைன்ற சொல்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம், வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் அதை தெளிவாக ragul காந்தி எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா வட மாநிலங்கள் அதை நம்புது. சனாதானம் மனுநீதின்னு இருக்குது இல்லையா, இந்த சனாதானத்தையும் மனுநீதியும் அடிப்படையாக கொண்ட ஆர்எஸ்எஸ் பார்ப்பன பாஜக கும்பல் இந்துக்கள் கிடையாதுன்னு அவர் சொல்லியிருக்கிறார். புரியுதுங்களா? இதை வந்து தெளிவாக அவரால் சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஹிந்துத்துவா தான் அரசியலை. ஸோ அப்போ இந்துக்களை வந்து எதிர்த்தோ, அதாவது இந்துக்களில் இருந்துட்டு இருக்கிற இந்த மாதிரி திருடர் கூட்டங்களை, இந்த திருட்டு கும்பலை எதிர்த்தோ இவங்க பேசினாங்கன்னா அது ஒட்டுமொத்த இந்துக்களையும் எதிர்த்த மாதிரி பம்பத்தை கொண்டு போவாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க, இப்போ இவர் வந்து சனாதானத்தை தாங்கி நிற்கிற பாஜக ஆர்எஸ்எஸ் கும்பல் இந்துக்களுக்கு இல்லைன்னு அவர் அங்கே சொல்ல முடியல. ஆனால் இப்போ திருமாவளவன் போன்றவர்கள்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து தைரியமாக சொல்கிறாங்க, உதயநிதியெல்லாம் தைரியமாக சொல்கிறாங்க. ஆனால் அவர் அங்கே சொல்ல முடியாது. ஏன்னா அவர் ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான தலைவராக நிற்கிறார். ஆனால் மறைமுகமாக அதை சொல்கிறார், நீங்கள் எல்லாம் இந்துக்கள் இல்லை. இப்போது நாம் ரீசண்டாக ஒரு சில விஷயங்களை கவர் பண்ணாத விட்டுட்டோம். எனக்கும் டைம் இல்லை, என்னால் உங்ககிட்ட தொடர்ந்து பேசவும் முடியல. modi வந்து நீங்கள் எருமை மாட்டை வச்சுக்கிட்டு இருந்தீங்க கூட அதை வச்சுருந்தா கூட அதை பிடுங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு ஒன்று சொன்னார்ல. அந்த சமயத்தில் ஒரு கொலை ஒன்று நடந்திருக்குது உத்தரப்பிரதேசத்தில். பார்த்துக்கோங்க, இந்த பசு காவலர்கள்னு வச்சுருக்குறாங்க உத்தரப்பிரதேசத்தில். அவங்க மேலே கேஸும் பாயாது ஒன்றும் பாயாது, அவங்க கொலை கூட பண்ணலாம். ஆமாம், அது வந்து எழுதப்படாத சட்டம் உத்தரப்பிரதேசத்தில். அவங்க ஒரு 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 எரும மாட்டை ஏற்றிக்கிட்டு போகிற வண்டியை மறிக்கிறாங்க. ஆக்சுவலாக அது வந்து அவரோட தங்கைக்காக வாங்கிட்டு போகிறார். அவங்க பால் கறந்து ஊற்றுறது தான் அவங்களுக்கு தொழில். அவர் வந்து இஸ்லாமிய நண்பர், இஸ்லாமியர் அவர். அங்கேருந்து அந்த மாட்டை பிடிச்சிட்டு போகிறாங்க. அந்த இடத்த அவங்க நிறுத்துகிறாங்க. நிறுத்தி என்ன ஏது எது தகவலே இல்லாமல் அவரை அடி அடின்னு அடித்து நடு ரோட்லேயே அடித்து கொல்றாங்க. அந்த எருமை மாட்டை வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி இவர் எருமை மாடை சொன்னார்ல, அதனால் அங்கே உடனே அங்கே ஒரு கொலை. இது அப்படியே யூ யூபியில் அப்படி பூசி மொழிகிட்டாங்க. வெளியில் எங்கேயுமே இது வெளியே வரல. அப்புறம் உத்தரப்பிரதேசத்துலேயே அதே உத்தரப்பிரதேசத்தில் இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி ரெண்டு பசங்க, ரெண்டு சிறுவர்கள், அவங்க ரெண்டு பேர்த்தையும் மாட்டுக்கறி சாப்பிட்டாங்கன்னு ரெண்டு பேர்த்தையும் அடித்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த பசு வகை காவலர்கள்னு சொல்கிறாங்கல்ல, இந்த பசுவை காக்கிறோம் அப்படின்னு சொல்லி அது ஒரு டீமாக ஒன்று செயல்படுறாங்க அவங்க. அந்த எருவு மாட்டை பிடிச்சிட்டு போன அவரை கொன்னாங்க இல்லையா, அவருடைய மனைவிக்கு கண் பார்வை இல்லை, நாலு பிள்ளைகள் அவங்களுக்கு. கண் பார்வை இல்லாத மனைவி, கணவன் இழந்த மனைவி, அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு அங்கே எந்த அளவுக்கு கஷ்டப்படும்னு பாருங்கள். தெருவில் தான் பிச்சை தான், அங்கே வாழ வழி இல்லை தான். அந்த குழந்தைங்கள வேற எங்கேயாச்சும் வெளில வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ, வெளிநாடு போகிறதுக்கு அளவுக்கு பைசா கிடையாது, எங்கேயாவது போய் பரதேசம் போய் தான் பொழைக்கணும். அப்போது யூபியில் இருக்கிற தலித்து மற்றும் சிறுபான்மையின இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் விழும்பு, அதை உங்களுக்கு இன்னொன்று சொல்லணும்னா டோட்டலாகவே இந்த மிடில் கிளாஸ்னு ஒன்று இருந்தது இல்லை, அது இப்போ இல்லை. Only higher class, lower class. இந்த மிடில் கிளாஸ் இல்லை, இப்போ யாரும் இல்லை, எல்லாருமே லோ கிளாஸ்க்கு வந்துட்டாங்க. அந்த லோ கிளாஸில் இருந்தவங்க எல்லாம் அது சொல்லவே வர்ணிக்கவே முடியாத அளவுக்கு அவங்களுடைய துயரங்கள் போயிருச்சு. மோடியோட பத்தாண்டுகள் ஆட்சியில் இன்னும் இப்போ அஞ்சு வருஷம் நடக்க போகுது. இதில் இன்னும் அவங்க பாதிக்கப்பட போகிறாங்க, அது தெரிஞ்ச விஷயம். ragul காந்தி என்ன சொல்கிறாரு? அவர் வந்து தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தலித்து மக்கள் இங்கெல்லாம் அழிச்சு கொள்றீங்க, எல் எல்லாத்தையுமே அங்கே எக்ஸ்போஸ் பண்ணுறாரு. காந்தியை வந்து நீங்கள் சினிமாவில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு ஒரு பிரதமர் சொன்னார்ல, நம்ம தீர்க்கதரிசி நரேந்திர மோடி, அதை பற்றியும் சொல்கிறார். அதை பற்றியும் அது மட்டும் இல்லாமல் நாங்கள்லாம் வந்து பயாலஜிக்கலாக பிறந்தோம், நீங்கள் பயாலஜிக்கலாகவே பிறக்கலை, நீங்கள் வந்து தீர்க்கதரிசி மோடியோடைய ஸ்பீச்சு அதையும் இங்கே வந்து குத்தி காட்டுறாரு. நீங்கள் வந்து அவ்வளோ பெரிய ஆளா, நீங்கள் டைரெக்டாக கடவுள்கிட்ட பேச போகிறீங்க, நீங்கள் நீங்கள் வந்து பகவான்கிட்ட கனெக்ட் டைரெக்டாக கனெக்டில் இருக்கிறவங்க, நீங்கள் வந்து பரமாத்மா அப்படின்னு அந்த ஒரு அட்டாக்கு. இதெல்லாம் அந்த அட்டாக்கெல்லாம் பார்த்தா நாம் யூடியூப்பில் பேசுகிற அந்த அட்டாக் மாதிரியே இருந்தது. உடனே அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு சிரிப்பலை, அங்கே எல்லாமே பாராளுமன்றமே சிரிப்பலையில் விழுந்தது அந்த ராகுல் காந்தியோடைய அந்த ஸ்பீச்சில். ஒவ்வொன்றுமே சொல்லி சொல்லி இஸ்லாமியர்கள்கிட்ட இருந்து மாட்டை பிடுங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னதுலேருந்து எல்லாத்தையும் குறிப்பிட்டு சொல்லி மொத்தத்தில் நீங்கள் இந்துக்களுக்கு விரோதி. இன்னொன்று சொன்னார், இங்கே இந்துக்கள் அப்படின்னு தனியாக யாரும் இல்லை, இஸ்லாமியர்களும் இந்துக்கள், கிறிஸ்தவர்களும் இந்துக்கள், சீக்கியர்களும் இந்துக்கள் அப்படின்னு எல்லாத்தையும் இந்துக்கள் லிஸ்ட்டில் கொண்டு வந்தார். இதை பேசிக்கிட்டே இருக்கும்போது தான் அங்கேருந்து அமித்ஷா இதை எழுறார், நீ இந்து மக்களை வந்து கொச்சப்படுத்துகிற, எங்களெல்லாம் வந்து இழிவுபடுத்துகிற, இதுக்கு நீ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு ராகுல் காந்தி சுத்தமாக செட்டை பண்ணிக்கவே இல்லை. அவரை வந்து ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கல. அவர் பேசிட்டு அமர்ந்தது மறுபடியும் இவர் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஓம் பிர்லா சொல்கிறாரு, நீங்கள் வந்து இந்த மாதிரி பேசக்கூடாது, அப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னை பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறார். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த ஓம் பிர்லா கிட்ட ஒரு எம்பி உடனே குறுக்கில் எழுந்திரிச்சு சொல்கிறாரு. அவர் பின் சைடு அவரெல்லாம் நம்மளுக்கு வீடியோவில் காட்டல, யாருன்னு தெரியல, அந்த வாய்ஸ் மட்டும் கேட்குது. அவர் வந்து அவர் உங்களுக்கு முதுகை காட்டி பேசுகிறாரு எதிர்கட்சி தலைவர், அவருக்கு நேருக்கு நேர் உங்களை பார்த்து பேச சொல்லுங்க அப்படிங்கிறார். அவரு பார்க்கவே இல்லை. அவருடைய அட்டாக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக மோடியை பார்த்து modi பக்கம் திரும்பி நின்று மோடியே தான் அடித்தார். அவர் எவ்வளோ சொல்லி நான் சபாநாயகர் ஒன்று சமாளிக்கிறதுக்கு என்ன பாருங்க, என்னை பார்த்து நீங்கள் அட்ரஸ் பண்ணுங்க, என்ன பாருங்க பாருங்கன்னு சொன்னார். என்ன சொல்லியும் ragul காந்தி அவருடைய கொள்கையில் மாறல. எல்லா எல்லா வார்த்தைகளையும் கொட்டி தீர்த்துட்டாரு. ஒட்டு மொத்தமாக ஒட்டு மொத்தமாக மோடியை பார்த்தே அடித்தார். இதில் ஓம் பிர்லாவுக்கும் ஒரு நல்ல உளுந்தது என்னன்னா, ஓம் பிர்லா வந்து சார் நீங்கள் வந்து ஸ்பீக்கர் சார், நீங்கள் நான் உங்களுக்கு கை கொடுத்தேன் நீங்கள் பதவியாக இருக்கும்போது, எனக்கு நீங்கள் வந்து தலை குனியல, நீங்கள் ஜென்டிலாக தலை கொடுத்தீங்க, கை கொடுத்தீங்க. ஆனால் modi கை கொடுக்கும்போது நீங்கள் தலை வணங்கினீங்க, குமிஞ்சி கொடுத்தீங்க. நீங்கள் யாருக்கும் குமி குமியணுன்ற அவசியம் இல்லை. நாங்கள் எல்லாரும் உங்களை வணங்கணும், உங் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். வயசில் பெரியவங்க அப்படின்னா அவங்க காலில் கூட விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலாம், தப்பு கிடையாது. இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்குறேன், ஆனால் இந்த சபையில் உங்களை விட பெரிய ஆளாக சிலர் நினச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். இப்போ ஓம் பிர்லாவால் பேச முடியல. அந்த இடத்துல ஓம் பிர்லா உப்பு தின்ன குரங்கு மாதிரி இருந்தா அப்படி என்ன செய்யறதுன்னு அவருக்கு புரியல. ஏன்னா இந்த மாதிரி வந்து ragul gandhi பேசுவாரா அப்படின்னு ஒட்டுமொத்த இந்திய மக்களுமே எதிர்பார்க்கவே இல்லை. அவருடைய பேச்சு தனி ரகமாக இருக்குது. Congress உக்கு ஓட்டு போட்டு வேஸ்ட்டு, இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டு வேஸ்ட்டு அப்படின்னு எவன் சொன்னானோ அவன் வாயெல்லாம் செருப்பு வாயில கையை கொடுத்து அடித்த மாதிரி இருந்தது இன்னைக்கு ragul gandhiயோட பேச்சு. சரி, modi என்ன செஞ்சார்? இது வரைக்கும் modi எதுவும் செஞ்ச மாதிரி தெரியலையே. சவுக்கிதார் சவுக்கிதார் நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் நான் உங்களை எல்லாத்தையும் காப்பாற்ற போகிறேன், நான் வந்து எல்லை காவலன் அப்படின்லாம் சொன்னார். அவர் எப்போ அதை சொன்னாரோ அங்கே தான் அந்த வருஷம்தான் அந்த எலெக்ஷன் அப்பயே தான் நாற்பது பேரை வந்து கொன்றிருக்கிறாங்க தீவிரவாதிகள், புல்வாமா தாக்குதல். கடைசியாக வந்து அது இப்போ ரீசெண்டாக அந்த புல்வாமா தாக்குதல் தாக்குதலுமே வந்து இவங்களோட பிளானு, நாற்பது பேர் செத்ததுமே இவங்க பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கிறாங்க. அவங்கள வந்து ஃப்ளைட்டை கொடுத்து அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்திருந்திருந்தா அவங்க வந்து செத்துருக்க மாட்டாங்க. அதுக்கு காரணம் modi அமித்ஷாவுடைய அலட்சியம்னு அங்கே இருந்த கவர்னர் சொன்னார். சரிங்களா? அந்த கவர்னரும் பிஜேபியோட ஆள் தான், பெரிய ஆள்லாம் கிடையாது. அவரு ஓப்பனாக சொல்லிட்டார், இந்த நாற்பது பேர் இறந்தது தான் காரணம். ஆனால் அன்னைக்கு என்ன வாய் திறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, என்னால் திறக்க முடியல. ஆனால் அந்த ஆதங்கத்தை என்னோட என்னோட மனசில் வச்சுக்க முடியல, இராணுவ வீரர்கள் செத்து போயிட்டாங்க அப்படிங்கும்போது அந்த ஆதங்கம் என் மனசுலேருந்து அதை நான் சொல்லிட்டேன்னு அவர் சொல்லிட்டார். எல்லாத்தையும் எல்லா ஒரு சின்ன சாவை கூட தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாரு modi. எதற்கும் அஞ்சாத modi, ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பளவு கொண்ட modi, நான் வந்து கிங்கு அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்த modi இன்றைக்கி வந்து ragul gandhiயோட பேச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போதே எந்திரிச்சு பதில் சொல்கிற அளவுக்கு வந்துட்டார். அடி பணிகிறார் modi modi. இப்போது அக்னிபாத் வீரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இராணுவத்துக்கெல்லாம் ஆள் எடுக்கிறாங்க. நம்ம ஊர்லேயும் இராணுவத்துக்கு போகிறவங்கெல்லாம் ராமநாதபுரத்துக்காரங்கெல்லாம் நிறைய பேர் அப்போல்லாம் போவாங்க. ராமா இப்போ அவங்களே கம்மியாயிட்டாங்க, அவங்களே வெளிநாட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஊர்லெல்லாம் இராணுவத்துக்கு போகிறதுக்கு ஆர்வம் இருக்கிறவங்க கம்மி, ஆர்வம் இராணுவம் போகணும்னு. ஆனால் அந்த இதே வந்து பீகார், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் இந்த ஏரியா, இந்த அந்த ஏரியாக்களில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அதிகமாக வந்து இராணுவத்துக்கு போக தான் விரும்புவாங்க. அவங்களுக்கு பென்ஷன் கிடையாது. ஒரு கோடி ரூபா பென்ஷன் கொடுக்குறோன்னு ராஜ்நாத் சிங் இந்த உரையிலேயே, அதாவது இந்த ராகுலோட உரையிலேயே அவர் தெளிவாக சொல்கிறாரு, நான் ஒரு கோடி கொடுத்தோம் அப்படின்னு. எல்லாருக்கும் ஒரு கோடி கொடுக்கல, பத்து பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்து எல்லாத்தையும் அனுப்பிச்சாச்சு. ஃபஸ்ட்டு பேட்ச் வெளியே வந்தாச்சு. இந்த நாலு வருஷத்தில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அக்னிபாத் வீரர்கள் அப்படிங்கிற அவங்கள சும்மா ட்ரைனிங் பண்ணி வெளியே அனுப்பிச்சாச்சு. அவங்கள வச்சு இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம நாலு வருஷம் அவங்களுக்கு ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சு அவங்க ஒழுங்காக கரெக்டாக அந்த கற்றுக்கிறதுக்கே நாலு வருஷம் ஆகிடும். அதுக்கப்புறம் அவங்கள வெளி விட்டுறாங்க அப்படின்னா அவங்கள எல்லாத்தையும் வந்து ஆர்எஸ்எஸ் எடுத்துக்கிட்டு ஒரு டீமாக ரெடி பண்ணுமோ? சொல்லி கொடுக்குறதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறதுக்கு மட்டும் இந்திய இராணுவத்தை வச்சுக்கிட்டு அந்த வெளியே வரும்போது அந்த செலவுகள்லாம் இந்திய இராணுவத்தோட தலையில் திரிச்சிட்டு இந்த வெளியே வந்தவங்க எல்லாத்தையும் தூக்கி ஆர்எஸ்எஸ் தான் ஒன்று வச்சுருக்கேன் சாகான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு போர் தளபதி மாதிரி எல்லாம் வச்சுருக்கிறாங்களே, அவங்களுக்காக இவங்களை உருவாக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் நம்மளுக்கு மனசில் வலுவாக எழுது. உங்களுக்கு என்ன தோணுது அதை பற்றி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ragul காந்தி இதை பேசி என்ன பண்ண போகிறாரு அப்படின்னா, இந்த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எப்போதுமே பேசுவதற்கு ஆள் இல்லை. எம்பிக்கள் பேசுவாங்க. இப்போ இன்றைக்கி கூட மணிப்பூர் விவகாரத்துக்கு மணிப்பூர் எம்பி எந்திரிச்சு செமையாக பேசியிருக்காரு. அவர் பேசின வீடியோ கூட நான் பார்த்தேன். நல்ல ஒரு அருமையான கருத்துக்களை வச்சுருக்கிறாரு. நாங்கள் இந்தியர்கள் இல்லையா, எங்கள் இந்தியர்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, அப்போ நாங்களும் பார்ட் ஆஃப் the இந்தியான்னு பயங்கரமாக பேசியிருக்காரு. modi அந்த பேச்செல்லாம் கேட்டு செத்துற வேண்டியது தான். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு பேச்சு. சரி, இவர் இவங்க பேசுகிறதுக்கும் ragul காந்தி பேசுகிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? ragul காந்தி பேசி என்ன ஆக போகுது? அது ஒரு சிலர் தற்கொலை முண்டங்கள் அப்படி பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கு நாம் என்ன பதில் சொல்கிறோன்னா, நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவருக்குன்னு ஒரு பவர் இருக்குது. எதிர்க்கட்சி தலைவர் வந்து இந்த விஷயத்தை பேசுகிறார் அப்படின்னா அதனுடைய ஈர்ப்பு அதிகமாக இருக்கும், மக்களுடைய ரீச் இருக்கும், அங்கே பதியும். எதிர்க்கட்சி தலைவர் இதை பதிவு வச்சார் அப்படின்னு. இப்போ பாஜக இது கிடையாது, என்னது இந்துக்கள் கிடையாது, ஆர்எஸ்எஸ் இந்துக்கள் கிடையாதுன்னு அவரை ஓப்பனாக தைரியமாக அடிச்சிருக்கார் அப்படின்னா உண்மையில் ragul காந்தியை நாம் எல்லாம் கண்டிப்பாக பாராட்டணும். ஒரு ஒரு கால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் அவர் வந்து பிரதமர் வேட்பாளராக நின்று அவர் பிரதமர் பிரதமராக வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இந்திய மக்களுக்கும் அதுவும் அந்த சிறுபான்மையின தாழ்த்தப்பட்ட மக்களுக்கெல்லாம் நல்லது செய்வார். அவர் அல்ல எல்லாருக்குமான பிரதமராக இருப்பார் அப்படிங்கிறத ராகுல் காந்தியுடைய ரெண்டரை மணி நேரம் ஸ்பீச்சை வந்து நம்மளுக்கு அந்த ஒரு ஸ்பீச்சை நம்மளுக்கு எடுத்து கொடுத்துச்சு. தொடர்ந்து பார்ப்போம் அவருடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குது. எதிர்கட்சி தலைவராக உட்காந்துருக்கிறாரு. எதிர்கட்சி தலைவரே இந்த அளவுக்கு, அது முதல் நாளே இந்த அளவுக்கு அடி அடின்னு அடிச்சிருக்கிறாரு அப்படின்னா இன்னும் அந்த அஞ்சு வருஷத்தில் பாஜகவை எப்படியெல்லாம் துவம்சம் பண்ண போகிறாரு, கருத்தியலாக பாஜகவில் கேள்விகளால் தொலைச்சி எடுக்கிறதுக்கு இங்கே மஹுவா my Moitra, Kanimozhi, Raja, TR Balu, இவர் தயாநிதி மாறன், வெங்கடேசன், சு வெங்கடேசன், அவர் மார்க்சிஸ்ட் வெங்கடேசன், அவர் எல்லாருமே வந்து தெளிவாக பேசக்கூடிய ஆட்கள் ஆட்கள். இவங்கெல்லாம் இல்லாமல் உத்தரப்பிரதேசத்துலேருந்து வந்த Congress எம்பிக்கள் இருக்கிறாங்க. இன்னும் அவங்கெல்லாம் இன்னும் பேச ஆரம்பிக்கலை. அதையெல்லாம் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். பாஜக அலறதை நம்ம காது குளிர கேட்கணும். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். என்னால் க கண்டினியூவாக வீடியோ போட முடியலனாலும் ஒரு சில வீடியோக்களுக்கு நான் வந்து முன்னுரிமை கொடுத்து வீடியோவை போஸ்ட் பண்ணுவேன். நீங்கள் கொடுக்குற ஆதரவு வச்சு தான் நான் அடுத்தடுத்து வீடியோக்களை பதிவு பண்ணுறதுக்கு எனக்கு உறுதுணையாக உறுதுணையாக இருக்கும். அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராம். நன்றி, வணக்கம்.